முருகனோட காதில் விழும்படி நீங்க கேட்டால் அவன் உங்களுக்கு அதை அப்படியே கொடுப்பான். நிறைய பேர் சொல்லலாம், நாங்களும் கேட்டுட்டே தான் இருக்கோம், ஆனா அவன் கொடுக்கல எதுவும் அப்படின்னு. உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல என்றும் முருகன் துணை என்று சொல்லவும். இறைவன் வெளியிலிருந்து வரும் எந்த பொருளையும் தனக்கென அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. நாமே தயாரித்து ஒன்றை கொடுத்தால் அதை இறைவன் ஏற்றுக்கொள்வான். நிறைய பேர் சொல்லலாம், நான் கூடை கூடையாய் பூ வாங்கிட்டு போனேன், நான் அப்படி அபிஷேகம் செய்தேன், இப்படி அபிஷேகம் செய்தேன் என்று எல்லாம் சொல்லலாம். ஆனால் இது அனைத்தும் வெளியிலிருந்து வந்ததுதானே, நீங்களே உங்கள் கையால் என்ன செய்து கொடுத்தீர்கள் என்று முருகன் உங்களிடம் கேட்டால் என்ன பதில் இருக்கிறது? இல்லை, இது எல்லாமே நான் தானே கொடுத்தேன் என்றா? பணம் மட்டும் இருந்தால் யார் வேண்டுமானாலும் எதையும் முருகனுக்கு செய்யலாம். அது எப்படி நாமே உருவாக்கி அவனுக்கு கொடுக்க முடியும் என்று யோசிக்கிறீங்களா? நீங்கள் தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது வெறும் 2 சொட்டு கண்ணீர். அதை தவிர வேற எந்த விலை உயர்த்த பொருள் ஒன்னும் முருகனுக்கு தேவையில்லை. அது மட்டும்தான் நம்மளால உருவாக்க முடியும். அதுக்காக நாம் பணத்தை செலவு பண்ணவும் தேவையில்லை. நினைத்து நினைத்து உருகி உருகி முருகனை மனதில் நினைக்கும் போது கண்ணிலிருந்து வரும் அந்த 2 சொட்டு கண்ணீர் அவன் திருவடியில் விழும் பாருங்க. அப்போ நீங்க சொல்வதற்கு முருகன் செவி சாய்ப்பான். இப்படி மட்டும் முருகனை கூப்பிட்டால் நம் குரலுக்கு அவன் ஓடி வருவான்.